நான் வெறும் பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றுறேன். ஏன்னா நம்ம திரும்ப இன்னொரு டைம் தாளி. நான் வெறும் பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றுறேன். ஏன்னா நம்ம திரும்ப இன்னொரு டைம் தாளிக்கணும். தாளிக்கிறதுக்காக கம்மியாக ஊற்றிருக்கிறேன். அதேமாரி கால் ஸ்பூனு ஜீரகம் நான் போடுறேன். கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டாச்சு. அவ்வளோதான். இது வந்து லைட்டாக நம்ம வந்து வறுக்கணும். இந்த அளவுக்கு லைட்டாக வறுக்கணும். இப்படி வறுத்து எடுத்தாச்சு. எடுத்ததுமே ரொம்ப தீய விடக்கூடாது. தீஞ்சால் நல்லா இருக்காது, தீஞ்ச ஸ்மெல்லு வரும். சிம்மில் வச்சு செய்யணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றுறேன். நான் வந்து ஒரு கிளாஸு அரிசி அந்த நொய்யி எடுத்துருக்கிறேன். அது வந்து நொய்யின்னு தான் சொல்ல முடியும். நம்ம வந்து தமிழ்காரங்க நொய்யின்னு சொல்லலாம். தெலுங்குக்காரங்களாம் வந்து அது வந்து நொச்சின்னுவாங்க. சில பேர் வந்து ரவைன்னு சொல்லுவாங்க. நான் 2 கிளாஸ் ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸு ரவைக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் ஊற்றிருக்கிறேன். உப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்ச பிறகு நம்ம ரவை உப்பு போட்ட பிறகு ரவையை போடலாம். ஒரு 5 நிமிஷம் அது கொதிக்கட்டும். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். 2 நிமிஷம் இருந்தால் போதும். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு 1.5 ஸ்பூன் போடுவேன். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடலாம். 1.5 ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்றது பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்குது. உப்பு போட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொச்சி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் சொன்னேன்ல ரவை, இந்த ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரவைன்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்து செய்யறது வந்து சித்திரான்னா தான் நான் ரவைன்னு சொல்லியிருக்கிறேன். அது வந்து இவங்க தெலுங்குக்காரங்க ரவைன்றதால நானும் ரவைன்னு சொல்கிறேன். இப்போ வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ மூடிடணும், தொலைவக்கூடாது. தொலைவாமல் அப்படியே மூடி வைக்கணும். மூடி வச்சு நம்ம வந்து சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு 2 நிமிஷத்தில் அந்த கரெக்டாக ஆகிடும். 2 நிமிஷம் விட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். எடுத்து பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்றது தெரியும். இங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து நம்ம வேறு பாத்திரம். பாருங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்றது தெரியும். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், நம்ம வந்து இது வேறு பாத்திரத்தில் மாற்றணும். மாற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணினா சித்திரான்னா மாரி பல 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 பலன்னு வந்துடும். இப்போ நான் வந்து எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றலாம். நான் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.